ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உனக்கு வரும் அழைப்பை ஏற்றுக்கொள். உன் வாழ்வை புதுப்பிக்க ஒரு வாய்ப்பு அதில் கிடைக்கும். நீ தேர்ந்து எடுக்கும் பாதை கடினமாக இருக்குமோ என்று கவலைப்படாதே. கடினமான பாதைதான் சில நேரம் வாழ்வை மாற்றும் சக்தியை தரும். தயங்காதே. என் சக்தியின் துணையால் உன்னால் கடினமான பாதையிலும் எளிதாக கடந்து செல்ல முடியும். சில நேரம் நீ என்னிடம் எதையும் கேட்கவில்லை என்றாலும் உனக்கு தேவையானதை நானே கொடுத்திடுவேன். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அதிசயம் நடக்கும். இதுவரை எந்த அதிசயமும் நடக்காதவர் வாழ்வில் இனி அதிசயம் நடக்கும். நல்லதே நடக்கும்.
பிள்ளையே, ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? ஒவ்வொன்றையும் நினைத்து கவலைப்பட்டால் கவலைக்கு முடிவு வருவதில்லை. நேற்று நடந்தது நேற்றோடு முடிந்தது. அதைப்பற்றி இன்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நிறைய கடமைகள் உள்ளன செய்வதற்கு. அதன் மீது சிறிது கவனம் செலுத்து. கவலைகள் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதற்கு இடம் கொடுக்காதே. உனக்கு குழப்பமான நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து என்னிடம் பேசு. உனக்கு என்ன வேணுமோ என்னிடம் கேள். உனக்காக நான் எதுவும் செய்வேன். தீபம் ஏற்றி அதனுடைய வெளிச்சத்தை நீ பார்க்கும்பொழுது உன் வாழ்வில் வரும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள துணிவு கிடைக்கும். உன் எண்ணம் தூய்மையாகும். உன் கடமைகளை நீ சரியாக செய்தும் சில நேரம் தோற்பது போல் தோன்றும். அது நிரந்தரம் அல்ல, தற்காலிக நிலை மட்டுமே. நிச்சயமாக உன்னுடைய உழைப்புக்கு நீ வெற்றி பெறுவாய். எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களோடு இரு.
பிள்ளையே, உன் மனம் படும்பாட்டை அறிந்து நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை உனக்காக நான் நிகழ்த்துவதை இப்போது நீ உணர்ந்தாயா? இப்போதாவது நீ மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயா? நான் முன்பே கூறியது போல்தான் உனக்கு தேவையானவற்றை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கூறியிருந்தேன். அதுபோலவே அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். எல்லாவற்றையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கின்றன. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. மரமே ஒரு நாள் சாயத்தான் போகிறது. துன்ப காற்றடித்து இலைகள் உதிர்வதால் வருத்தம் எதற்கு? பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. பிள்ளையே, முருகனின் பக்தன் என்பது சாதாரண காரியம் அல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்கமாட்டான். தலைபோகிற விஷயமானாலும் என் முருகன் இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். பிள்ளையே, நான் உனக்கு அனைத்தும் முன்பே உணர்த்தியுள்ளேன். இந்த காலகட்டத்தில் என்ன சோதனைகள் வந்தாலும் முடிவுகளை தவறாக எடுத்துவிடக்கூடாது. இதிலும் கற்றுக்கொள்ள சில விஷயங்கள் இருக்கும். அதை கற்று தெளிந்து கொள். இரவில் தூங்க முடியாமல் உடல்வலியால் அவதிப்பட்டாய். அவை சழியாகும். இன்று என்னை வணங்கி நல்ல சக்தியை பெறுவாய். தீபம் ஏற்றி அதன் முன்பு அமர்ந்து தியானம் செய். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நீ பார்க்கத்தான் போகிறாய். பிள்ளையே, நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்துவிட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகிறது.
நீ எல்லாம் அறிவாய். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதை அறிவாய். எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டுக்கொடுத்து இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகும். என் நாமம் உச்சரித்து வந்தால் இவற்றையெல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும். வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. அருகிலிருந்து எந்த ஆபத்தும் நெருங்காமல் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறாயோ நிச்சயமாக சீக்கிரம் அக்காரியம் நிறைவேறும். மனமகிழ்ச்சியாக இரு. ஓம் சரவணபவ என அடிக்கடி கூறிவா. பிள்ளையே, உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். பிள்ளையே, தோற்றுவிட்டேன் என்று கவலைப்படுகிறாய். எதுவும் தோல்வியில்லை. ஒவ்வொரு முறை தோற்ற பின்னும் அடுத்து அடி நீ எடுத்து வைக்கிறாய் அல்லவா, அது ஒவ்வொரு முறையும் நீ வெற்றி பெற்றதற்கு சமம். பிள்ளையே, இதோ முருகன் வந்துவிட்டேன் உனக்காக. உனது துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உண்டாக்க உன் வீட்டை தேடி உனக்கு என்றும் துணையாக இருக்க வந்துள்ளேன். இனி அனைத்தும் நன்றாகவே நடக்கப் போகிறது உன் வாழ்வில்.
பிள்ளையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம்போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகினில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளதையும் வருத்திக்கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான் என்பதை மறவாதே. ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. ஒளியின் சக்தி இருளை விலக்கும் காலம் ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் ஏற்றும் தீபம் தீய சக்திகளை வீட்டில் இருந்து விரட்டி நல்ல சக்திகளை நிரப்பும். வாழ்வில் சூழ்ந்த இருள் விலகி ஒளியானது நிறையும். சிலருக்கு வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு நனவாக மாறும். வேலையில் மாற்றம் நிகழும். புதுவிதமான பொறுப்புகள் கிடைக்கும். சிரமம் பார்க்காமல் செய்யும் வேலைக்கு அதற்கான முயற்சி மேற்கொள்ளலாம். பிள்ளையே, ஒரு சிக்கலுக்கு தீர்வு கொடுத்தேன். நேற்று நீ தீபம் ஏற்றும்போது என்னிடம் வேறொரு கவலையை தெரிவித்து வேண்டினாய். அதை நான் புரிந்துகொண்டேன். உனக்கு என் காட்சி எங்கும் கிடைக்கவேண்டும் என்று நினைக்கிறாய். அது தியானத்தின் மூலம் உனக்கு கைகூடும். ஆனால் நீ தியானத்தில் ஆர்வம் செலுத்தாமல் தள்ளிப்போடுகிறாய். இனியாவது தியானத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. நீ எங்கு இருந்தாலும் தியானத்தில் என்னை காண்பாய். உன் நல்ல நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நகரும் வாழ்வில் நகராமல் நின்றுவிட்டால் கீழே விழ நேரிடும்.
உன் செயலோ பயணமோ சமுதாயத்திற்கு சிறு பயனாவது செய்யும். நீ வளமுடன் வாழ்வாய்.
என் பிள்ளையே, வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கப் போகிறாய். இதற்கு முன்பு வந்த பிரச்சனைகளை சமாளிக்க தெரியாமல் போராடுவாய். இப்போது எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் பக்குவ நிலையில் இருப்பதால் இந்த அனுபவமே வித்தியாசமாக இருப்பதாக உணர்வாய். முன்பெல்லாம் எப்படி அழுதேன், இப்போது எப்படி என்னால் இதை எல்லாம் சமாளிக்க முடிகிறது என்று உன்னை நீயே தட்டிக் கொடுத்துக் கொள்வாய். இப்போது உன் மனம் என்ன சொல்கிறது? முருகா, நீ சொல்வதெல்லாம் ஆறுதலாக உள்ளது, ஆனால் நடைமுறை சிக்கல்கள் தீரவில்லை என்று சொல்கிறது. வாழ்வின் சுவாரஸ்யமே அதுதான். எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கும். என் பிள்ளை, நீ எப்படி அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வாய் என்பதுதான் சுவாரஸ்யமே. எல்லாம் சரியாக நடக்கும். என் பிள்ளையே, உன்னை நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்திய நபரை நினைத்து உன் மன நிம்மதியை இழக்காதே. அதற்கான கர்ம வினையை அவர் அனுபவிப்பார். நான் உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். உனக்கு ஏன் இத்தனை பயம்? காலம் கனிந்து வரும் நாள் வந்துவிட்டது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். காத்திரு.
என் பிள்ளையே, நீ எடுக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் உனக்கு துணை இருப்பேன். உனக்கு என்ன வேண்டுமென்று உன்னைவிட எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கையில் உனக்கு வேண்டியதை ஏன் பிறரிடம் கையேந்தி நிற்கிறாய்? நீ பிறரிடம் எதிர்பார்த்து நிற்பதால் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்று மனகணக்கு போடாதே. உன்னுடைய முயற்சியால் நீ எடுக்கும் முடிவுகளும் எந்தன் நினைவும். அதனால் நான் உனக்கு தரும் ஆசீர்வாதமும் நீ வேண்டியதை உனக்கு பெற்று தரும்.
என் பிள்ளையே, கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராயிருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். என் பிள்ளையே, சில மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்க இருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு பிறகு வாழ்க்கை வேகமெடுக்கும். ஆனால் உன்னுடைய மனநிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உன் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். எப்போதும் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் பேசுவதை குறைத்துக்கொள். அவர்களிடம் உன் சக்தியை இழக்காதே. உன் பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கிறாய். அது சரியான பாதையாக உள்ளது. புரியாதவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறு என்பார்கள். அதற்கு நீ விளக்கம் எதுவும் தந்து நேரத்தை வீணாக்காதே. என் பிள்ளையே, உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறிந்து விடு. இது நடக்குமோ அது நடக்குமோ என்று சிந்தனையில் எண்ணுவதை விட, என்னை மீறி எதுவும் நடந்து விடாது என்று என் மீது முதலில் பரிபூரண நம்பிக்கை கொள். என்னை மீறி எதுவும் நடந்து விடாது. யாமிருக்க பயமேன் உனக்கு?
ஓம் சரவணபவாய நமஹ.